வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறோம். மிக மிக முக்கியமான செய்தி, உத்தரப்பிரதேசத்தில் ஆகாஷ் ஆனந்த் ஆகாஷ் ஆனந்த் அப்படிங்கிற பேர் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் எல்லாராலும் உச்சரிக்கப்படுகிறது. ஏன்னா maayawati அவர்களுடைய கட்சியில் maayawatiயுடைய அரசியல் வாரிசாக அறியப்பட்டவர் அறியப்பட்டவர் அவங்க தான் நியமித்தாங்க ஆகாஷ் ஆனந்த், அவங்களுடைய அண்ணன் பையன். திடீர்னு நேற்று இரவு அவரை நீக்க வேண்டிய அவசியம் என்ன? மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்த உடனே அவரை தூக்குறாங்க அந்த பொறுப்புல இருந்து. மெச்சூரிட்டி இன்னும் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அங்கே ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தலித் மக்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் பேசிய பேச்சு, ஆப்கானிஸ்தானில் காலிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் ஆட்சி பண்ணுறாங்கல்ல, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, மூட நம்பிக்கை, பின்னோக்கிய சிந்தனை, இந்த மாதிரி ஆட்சி நடத்துகிறவர் மோடி, புல்டோசர் கலாச்சாரத்தை நடத்துகிறாரு அப்படின்னு நேரடியாக யோகியும் மோடியும் ரவுண்டு கட்டி அடிக்கிறார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய ரேலி நடக்கும்போது அங்கே வந்து ரொம்ப மோசமாக பேசினாருங்கிறதுக்காக அவரை வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய தடை விதிச்சிருக்காங்க கொஞ்ச நாளைக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் ஆகாஷ் ஆனந்த். maayawatiயுடைய அரசியல் வாரிசாக வந்தவர் இப்போ maayawati விட ஒருபடி மேலே போய் எல்லாராலையும் பெரிய அளவுக்கு பேசப்படுறாரு. அது ஒன்று. இன்னொன்று, delhi யிலிருந்து வந்த தகவல், மூன்று கட்ட தேர்தல்லையும் தலித் வாக்குகள் பிஜேபிக்கு போகல, தலித்துக்கு இதுக்கு வரல, bsp க்கு வரல, அது நேராக இந்தியா கூட்டணிக்கு போகுது. ஏன்னா இவர் bsp ரொம்ப அழுத்தமாக இது புல்டோசர் கவர்மெண்ட், இது வந்து மக்கள் விரோத கவர்மெண்ட் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு பிஜேபியை அகற்றக்கூடிய ஒரு வலிமை இந்தியா கூட்டணிக்கு இருக்குது, அதனால் தலித் மக்கள் அப்படியே அந்த பக்கம் மாறிட்டாங்க. ஒன்று, maayawati மேலே நிறைய கேஸ் இருக்குது, அதனால் maayawati வந்து பிஜேபியை ரொம்ப அட்டாக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளிப்படையாக வந்து பிஜேபி ஒரு மோசமான கட்சி, யோகி மாதிரி ஒரு அயோக்கியர் இல்லைங்கிற மாதிரி அவர் பேசின பேச்சு இன்னைக்கு பெரிய அளவுக்கு மக்களால் பார்க்கப்படுது. தலித் மக்களில் பெரிய தலைவராக கொஞ்ச நாள்லேயே உருவெடுத்து விட்டார். அப்படிங்கும்போது ஆகாஷ் ஆனந்த் யார், அவருடைய பின்புலம் என்ன, எப்படி வந்தார்? ஏன்னா பொத்தாம் பொதுவாக ஒருத்தரை பற்றி சொல்கிறத விட விளக்கமாக சொன்னாதான் நிறைய பேர் கூட தெரியாமல் இருக்கலாம். ஆகாஷ் ஆனந்த்ங்கிறவங்க எம்பிஏ படித்தார் லண்டனில். அவர் நம்ம maayawatiயுடைய சொந்த அண்ணன் பையன். அவருக்கு வந்து சமாஜ்வாதி கட்சியில் இருக்கக்கூடிய இது bsp யில் இருக்கக்கூடிய எம்பியோட பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரொம்ப கவனம் ஈர்க்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம அகிலேஷ் யாதவ் maayawati கூட்டணி, அப்போ இவர் பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு எல்லாராலும் பேசப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் சிங், நம்ம அகிலேஷ் யாதவ், அவர் இந்த மூணு பேர் சேர்ந்த அவருக்கு ரெண்டு பேர் இருக்கும்போது ஒரு கூட்டத்தில் பேசுகிறார்.
அந்த white pant white T-shirt அதான் அவருடைய அடையாளம். அதாவது பிஜேபியை விட்டு விளாசினார். அப்போவே பலராலும் பேசப்பட்டது என்னன்னா, ஒரு வாரிசு தயாராகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கரெக்டான ஆளை கரெக்டாக கொண்டு வந்து maayawati உட்கார வச்சிருக்காங்கன்னு தான் எல்லாரும் பேசப்பட்டது. இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து எல்லாரும் ஒரே ஷாக் பண்ணுறாங்க. ஆனால் பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லுது, ஏங்க நல்லா தானங்க பேசிகிட்டு இருந்தார், உள்கட்சி விவகாரம் தான், அவர் ஒன்றும் தப்பாக பேசலையே, ஏன் வந்து maayawati தூக்குறாங்கன்னு தெரியல, இது பிஜேபியோட அழுத்தம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது, அகிலேஷ் கட்சியும் சொல்லுது. ஆனால் பிஜேபி ஒரு காரணத்தை சொல்லுது. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பிஜேபி மீது வெறுப்பை உமிழ்கிறார், அதனால் maayawati சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே ஒரு ஒரு சாதாரண ஒரு காமன் மேனாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு தலித் மக்கள் என்ன யோசிப்பாங்க, என்னப்பா பிஜேபி அவர் திட்டுறாரு, அவரை கட்சி விட்டு maayawati எடுக்குது, maayawati பண்ணது சரிதான்னு பிஜேபி சொல்லுது, அப்போ என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு இது பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொன்னோம், அந்த இவர் நம்ம அஜித் அஜித் சிங்கோட பையன் நிற்கக்கூடிய தொகுதி, ஜெயந்த் சௌத்ரி நிற்கக்கூடிய தொகுதி, இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா இன்னைக்கு அமேதியிலேருந்து ராய்பரேலியிலேருந்து முக்கியமாக நம்ம சமாஜ்வாதி டிம்பிளும் அவங்க அகிலேஷ் இவர்கள் நிற்கக்கூடிய பெரும்பாலான தொகுதிகளில் அங்கே வந்து இந்த நார்த்தோ சவுத் அதெல்லாம் இல்லை, ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய வாக்கு வங்கி உள்ள ஒரு ஒரு கம்யூனிட்டி தலித் மக்கள். போன தடவை maayawati அவங்க பத்து சீட்டு வாங்கினாங்க. அந்த பத்து சீட்டில் ஏற்கனவே ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து bsp, ரெண்டு பேர் bsp க்கு போயிட்டாங்க, ஒருத்தர் காங்கிரஸ் போயிட்டார், ஒருத்தர் வந்து பிஜேபிக்கு வந்துட்டார். இருக்கிறதே தள்ளாடுது. இப்போ கட்சி வந்து நிற்கணுமா வேணாமாங்கிறது maayawatiயோட அடுத்த கட்ட நகர்வில் இருக்குது. ஆனால் maayawati யாருக்குமே ஒரு விஷயம் புரியாமல் ஒழுங்காக இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கலாம். அவங்க இந்தியா கூட்டணிக்கு வராத காரணம் பிஜேபியுடைய பி டீம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க பேசுகிற நடத்த இப்போ கொஞ்ச நாள் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா பிஜேபி எதிர்த்து எதுவும் பேசுகிறதே இல்லை, அகிலேஷும் மோசங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. அப்போ அவங்க நல்லா திட் இன்னொன்று இந்துத்துவாவை பற்றி மோடி இந்த அளவுக்கு குரல் கொடுக்கும்போது கூட கடைசி வரைக்கும் குரல் கொடுக்காம கடைசியாக சும்மா ஒரு அறிக்கை விட்டாங்க, ராமர் கோயில் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர்னு அறிக்கை விட்டாங்களே ஒழிய அழுத்தமாக போய் மோடி அவர்கள் மோசமானவர் வரவே கூடாதுன்னு அகிலேஷ் சொல்கிற மாதிரி, ராகுல் சொல்கிற மாதிரி, பிரியங்கா சொல்கிற மாதிரி, சோனியா காந்தி சொல்கிற மாதிரி அவங்க சொல்லலை. இப்போ பிஜேபி எல்லாரும் வெளிப்படையாக தெரிஞ்சு பிஜேபி சத்தம் போடாமல் நீங்கள் தனியாக நில்லுமா, எல்லா ஓட்டையும் பிரின்னு செட் பண்ணி தான் நிறுத்தியிருக்காங்க. இப்போ ஆகாஷ் ஆனந்த் வந்து இந்த பேச்சு பேசின உடனே ஏற்கனவே மூணு கட்ட தேர்தல்லையும் தலித் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. இவர் மறுபடியும் இன்னும் அதிகமாக பேசினா இன்னும் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் நஞ்சம் வர தலித் ஓட்டு இருக்குல்ல, அதுவும் கெட்டு போயிடும், அதனால் இவரை பேசக்கூடாது ஒன்று. இன்னொன்று, மறைமுகமாக maayawatiயுடைய ஆதரவாளருக்கு, குறிப்பாக தலித் மக்களுக்கு, பாருங்க ஐயா பிஜேபியை பற்றி அவர் திட்டுறாரு, நான் அவரை கட்சி விட்டு லைட்டாக ஒதுக்கி வச்சுருக்கேன், என்னுடைய சொந்தக்காரரையே ஒதுக்கி வச்சுருக்கேன், அதனால் பிஜேபிக்கு நம்ம வந்து பெருசாக எதிரி இல்லை அப்படிங்கிற சித்திரத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறாரு. சரி, முதல்ல ஏன் முயற்சிக்கிற?
maayawati யும் அமித்ஷா போட்ட கணக்கு என்னென்னா, மா அமித்ஷா வெளிப்படை என்ன, அம்மா உங்கள் மேலே நிறைய கேஸ் இருக்குது, ஏன்னா நீங்கள் யானை செ யானை சிலை, அந்த சிலையை வந்து நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஊர் ஃபுல்லாக நிறுவி ரெண்டாயிரம் கோடி ஊழல் உங்கள் மேலே இருக்குது, நீங்களே ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே சிபிஐலேருந்து எல்லா உங்களை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு எல்லா விதமான விஷயம் இருக்குது. உங்களுக்கு அறுபத்தாறு வயசு ஆயிடுச்சு, தூக்கி உள்ளே வச்சோம்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வெளில வர முடியாது, எழுபத்தி ரெண்டு வயசுல தான் வெளில வருவீங்க. இப்படி தான் மிரட்டியிருக்காங்க. அதனால தான் ஆஃப் ஆகிருக்காங்க. இல்லைன்னா தி ஏங்க இல்லைன்னா சொந்த அண்ணன் பையனை யாருங்க பண்ணுவாங்க? அதுவும் வந்து நேற்று முத மூணாவது கட்ட தேர்தல் நடக்குது, காலையில் பண்ணாமல் கரெக்டாக நைட்டு பண்ணுறாங்கன்னா காலையில் பண்ணால் பெரிய பிரச்சனையாகும், அவங்களுக்கு தெரியும். அண்டர் கிரவுண்டில் இப்போ என்ன பேசிக்கிறாங்க, இல்லைங்க ஆகாஷ் ஆனந்த் அங்கே இந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்க இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாத்தையும் பக்காவாக பண்ணி வச்சிட்டாரு. இன்னொன்று கிரவுண்டில் மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி அவங்ககிட்ட இருக்குது. ஏன்னா maayawati சமீப காலமாக பெருசாக பொதுக்கூட்டத்தெல்லாம் கலந்துக்கிறார். இவர் அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் கலந்து இருபத்தொம்போது வயசு கலந்துக்கிறார். இப்போ தான் ரெண்டாயிரத்தி மூணில் தான் அவர் கல்யாணம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் கல்யாணம் ஆச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அவருடைய பழைய பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வாய்ந்தது. புல்டோசர் கவர்மெண்ட், யோகி வந்து புல்டோசர் கவர்மெண்ட் புல்டோசர் கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு போயிடுச்சு. புல்டோசர் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது இந்த பக்கம், maayawati இவரை கட்சி விட்டு எடுத்தார். பாருங்க, பிஜேபி திட்டவங்களை கட்சி விட்டு எடுக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. அவரும் பேசாமல் இருக்கார். இன்னைக்கு குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு பெரிய பெ பெரும்பாலான அந்த ஊர் கட்டுப்பாடு வராங்கல்ல, நேற்று நைட்டு இவங்க சொன்ன உடனேயே தலித் தலைவர்கள் பேச்சு பேட்டி கொடுக்கும்போது இது ரொம்ப தப்புங்க, நல்லா தானே பண்ணிட்டு இருந்தார், ஒரு கட்சியின் முகமாக இருந்தார், என்னங்க நீங்கள் நீங்களே போஸ்டிங் கொடுக்குறீங்க, என்ன காரணம்னு செய்யாமல் அவனை தூக்குனீங்கன்னா மெச்சூரிட்டி இல்லைன்னா என்ன மெச்சூரிட்டி இல்லை, இன்னும் மெச்சு மெச் இன்னும் மெச்சூரிட்டி ஆகலைங்கிறீங்க. அப்போ இவ்வளோ நாளாக அவர் மெச்சூரிட்டி ஆகலைன்னு தெரியாதா? அப்போ அப்பட்டமாக தெரியுது பிஜேபி சொல்கிறத நீங்கள் பண்ணுறீங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் நெஞ்சம் இருக்க தலித் ஓட்டெலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் அவங்க ஒன்று நினச்சாங்க, இன்னொன்று ஆகுது. எப்பயுமே பிஜேபி வந்து தேர்தல் அரசியல் இப்போ நானும் நீங்களும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரைட்டுங்க, அது அவரை தூக்குறதுனால பிஜேபிக்கு என்னங்க கெயின் அப்படின்னு நினைக்க தோணும். என்னன்னா தொடர்ச்சியாக உங்களை பற்றி ரொம்ப ஒருத்தர் கேவலமாக பேசிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் அகிலேஷ் யாதவ் பேசுகிறாரு, காங்கிரஸ் பேசுது. இன்னொருத்தர் maayawati, அவங்க என்ன சொல்லணும், பிஜேபி மிக மிக மோசமான கட்சி அப்படின்னு சொல்லணும். எது? maayawati சொல்லணும். maayawati சொன்னால் maayawati கிட்ட அந்த பிஜேபி வரக்கூடாதுங்கிற மக்கள் maayawati க்கு ஓட்டு போடுவாங்க, அகிலேஷ்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா maayawati அதை பற்றி பேசவே இல்லை. இவர் பட்டவர்த்தனமாக பேசுகிறாரு. வெளியில் வரக்கூடிய தகவல் maayawati க்கு விருப்பம் இல்லை பிஜேபி திட்டுறதில்ல அப்படின்னு வந்து வரக்கூடிய தகவல் வந்துகிட்டே இருந்தது. அதை அவங்க ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க. அதாவது நாமப்பா நான் வந்து பண்ணிட்டேன்னு. இன்னும் முக்கியமான விஷயம், இன்றைக்கி பிஜேபிக்கு ரெண்டு கட்ட தேர்தல் நடக்கும்போது ஒன்றும் தெரியல. அவங்க என்ன நினச்சாங்க, ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும் bsp க்கு போயிரும்னாங்க. மூணாவது கட்ட தேர்தல் நடக்கும்போது இந்த பதேப்பூர் சிக்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் கட்டுப்பாடு போட்டு மொத்தமாக வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதை பிஜேபியால் ஏற்றுக்க முடியல. அதனால் அதிரடியாக எடுத்த முடிவு இது. இதை வந்து ரொம்ப நாளாக யோசிச்சு எடுக்கலைங்க, ரொம்ப வேகமாக எடுத்த முடிவு. உடனே பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் bsp ஆளுங்களுக்கு சிக் சிக்னல் கொடுத்துருங்க. bsp யில் பொறுப்பில் இருக்கவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ bsp ஜெயிக்காதுன்னு சொல்லிட்டு அகிலேஷ் ஓட்டு போடுறாங்க. அவர்களுக்கு ஒரு கண்டிப்பு, பாரியா நான் தான் கட்சி, நம்ம பிஜேபியெல்லாம் எதுக்கல, நம்மளுடைய நோக்கம் பிஜேபி வரணுங்கிறதுனால தான். அதனால் நீங்கள் ரொம்ப நீங்கள் வந்து பிஜேபி எதிர்த்து புல்டோசர் புல்டோசர் ரொம்ப வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. ஒருவரை ஒருவர் திட்டினால் மக்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. bsp திட்டுது, அகிலேஷ் திட்டுது, காங்கிரஸ் திட்டுது அப்படிங்கும் போது ஒட்டு மொத்தமாக இவரை புல்டோசர் புல்டோசர் புல்டோசர்னு திட்டுறாங்க. அப்போ மக்கள் என்ன யோசிப்பாங்க, புல்டோசர் வரக்கூடாது, maayawati க்கு ஓட்டு போடுன்னு போவாங்கன்னா போக மாட்டாங்க. ஏன்னா maayawati யால் ஜெயிக்க முடியாது, கேண்டிடேட்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க. அப்போ இந்த கட்சிக்கு ஓட்டு போடு, நம்ம நல்லா இருக்குன்னா இவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இஸ்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அகிலேஷுடைய குறிக்கோள் என்னன்னா இஸ்லாமியர்கள், தலித் மக்கள், யாதவர்கள், இந்த மூன்று பேர் அப்படியே போட்டாங்கன்னாவே குறைஞ்சது நாற்பத்தெட்டு தொகுதியில் ஜெயிக்கிறாங்கிறாங்க. இன்றைக்கி தான் கள நிலவரம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்கள் யார் நம்பிட்டு இருந்தாங்களோ ராஜபுத்திரர் வேற உள்ளே சேர்றாங்க, அடிக்கு மேலே அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஆக அதாவது என்னென்னா ஏற்கனவே இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க பாருங்கள், பிஜேபியோட வேலையே என்னென்னா, அந்த காங்கிரஸ் சொல்கிற மாதிரி பிஜேபியோட வேலையே என்ன, குடும்பத்தை உடைக்கிறது. கட்சியை உடைக்கிறது விடுங்க, குடும்பத்தையே உடைச்சிருவாங்க. பாருங்கள், சரத்பவார் கட்சியை உடைச்சிட்டாங்களா, குடும்பத்தை உடைச்சிட்டாங்களா, தனியாக எழுத்து எழுத்து நிற்க வைக்கிறாங்க பாருங்க. maayawati அந்த குடும்பத்தை உடைச்சிட்டாங்களா, நல்லா இருக்க குடும்பத்தை உடைச்சி இவர்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணுறது பிஜேபியுடைய வாடிக்கை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமான ரெண்டாம் கட்ட த தலித் தலைவர்கள் வேலை பார்க்க மாட்டாங்க. முதல்ல அவங்க ஓரளவுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது பிஎஸ்பியிலேருந்து இப்போ சிட்டிங் எம்பி ரெண்டு மூணு பேர் போனாலும், இப்போ கூட அம் அம் அம்ரோகா அந்த தொகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அலி அவரெல்லாம் ஏற்கனவே bsp யில் இருந்தவர். இன்னும் குறிப்பாக சொன்னால் நாடாளுமன்றத்தில் வந்து bsp நாடாளுமன்ற உறுப்பினரை வந்து பிஜேபிக்காரங்க முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லி bsp கண்டுக்காமல் இருந்து அவரை போய் ராகுல் வீட்டுக்கே பார்த்து சோனியாவெல்லாம் அவரை பார்த்து அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஜெயிப்பாருங்கிறாங்க. அது மோடி வந்து கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜெயிக்கிறாங்க. அதனால் மொத்தமாக தலித் மக்களுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லேருந்து வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் நீங்கள் maayawati தவிக்கிறது. அமித்ஷா ஒரு கணக்கு போட்டால் வேற ஒன்று நடக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிறது தான். அது வந்து நீங்கள் என்ன தான் கட்டம்லாம் சரியாக போட்டாலும் உங்களையும் மீறி சில விஷயம் நடக்கும், உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னொன்று, தேர்தல் அரசியலில் நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வந்தீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா, முதல் கட்டமாக பத்தொம்போதாம் தேதி வச்சாங்கல்ல, அதை யூபிக்கு வச்சுருந்தா கூட ஓரளவுக்கு பிஜேபிக்கு ஓட்டு வந்துருக்குமா. கடைசியாக தமிழ்நாடு வச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் எப்படி உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, முதல்ல தமிழ்நாடை முடிச்சிங்க கொஞ்சம் உங்கள் பேரில், ஏன்னா நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகலை. அடுத்து நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா ஐயோ என்னங்க இப்படி பேசுகிறாரு மோடி. மூணாவது கட்ட தேர்தலில் நீங்கள் பேசுகிற பேச்சு எக்ஸ்ரேங்கிறீங்க, க தாலி அறுத்துருவாங்கங்கிறீங்க, அதை அறுத்துருவாங்கங்கிறீங்க, பேச்சு பாகிஸ்தான் பிரச்சனைங்கிறீங்க, சீனா பிரச்சனைங்கிறீங்க, மேட்ருக்கு வரமாட்டீங்க.
கட்ட தேர்தல், ஏழு கட்டங்கள் நடந்த தேர்தல்களால் பிஜேபி மெஜாரிட்டியை மிக மிக மோசமாக இழந்து பார்வையாளர் மாடன்னு சொன்னார், அந்த ரேஞ்சுக்கு வந்துடும் போலகுது. கணக்கு இவங்க ஒன்று போட்டாங்க, இன்னொன்று போகுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் மறுபடியும் அதாவது வந்து வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மறுபடியும் வந்து மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர்றார். ரெண்டாயிரத்தி பதினாலு நம்ம நம்ம மன்மோகன் இவர்கிட்ட நம்ம வாஜ்பாய் அரசுலேருந்து இந்தியா ஒளிர்கிறதுலாம் சொன்னார். அப்போதும் இதே மாதிரி வாக்கு சதவீதம் நடந்தது. இப்போ என்னென்னா மக்கள்கிட்ட வந்து மோடிஜி மோடிஜின்னு வேகமாக போய் யாரும் ஓட்டு போடுறவங்க யாரும் இல்லை. இது முழுக்க முழுக்க அதாவது என்னென்னா இந்த கட்சிக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் போய் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படி பார்த்தால் மோடி வேவ் அப்படிங்கிறது இந்த தடவை இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்தது. இப்போ பயம் என்ன பிஜேபிக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்தது நடக்கும், ஆட்சி மாற்றம் உறுதி, எல்லாத்தையும் வச்சு ஏற்கனவே இந்த கூட்டல் கழித்தல் கணக்கு தானே. மொத்தமாக பெரும்பான்மையாக ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் போய் ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஆட்சிக்கு எதிரான ஒரு கோபமாக இருக்கலாம், இல்லை ஆட்சி சூப்பரான ஆட்சின்னு இருக்கலாம். இப்போ ஒன்றுமே இல்லாமல் நடக்கக்கூடிய தேர்தலில் கூட்டி பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் ப்ளஸ் தலித் வாக்குகள் ப்ளஸ் காங்கிரஸ், இது எல்லாம் இமேஜ், இது எல்லாம் சேர்த்தீங்கன்னா அழகாக ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி இந்தியா கூட்டணி இருக்குங்கிறது சின்ன குழந்தை கூட சொல்லும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.